தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC 2 நாள் முன்னாடி ஒரு அதிரடி அப்டேட், ஒரு திடீர் அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, குரூப் 4க்கான ரிசல்ட் அக்டோபர் மாசம் வெளியிட போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. TNPSC கதையை முடிச்சு விட்டாங்க. அக்டோபர் மாசம் ரிசல்ட், அக்டோபர் மாசம் ரிசல்ட்னா என்ன? 60 நாள் தான், 2 மாசம் தான். இப்ப ஆகஸ்டா, செப்டம்பர், அக்டோபர் முடிஞ்சு போச்சு. நடுவில் ஒரே ஒரு மாசம் தான் இருக்கு. 2 மாசம் ரிசல்ட் சொல்லிட்டு கதையை முடிச்சு விட்டாங்க. இப்ப இது TNPSC அறிவிச்சது, 2 நாள் முன்னாடியே அப்டேட் கொடுத்துருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க, TNPSC வெப்சைட்ல அறிவிச்சிருக்காங்க TNPSC. இப்ப குரூப் 2 2A படிக்கிறவங்க நீங்க ஒரு சைட்ல படிச்சிட்டு இருப்பீங்க, அதுல எந்த மாற்ற கருத்து இல்ல. ஆனா நான் குரூப் 4 எக்ஸாம் தான் சார் என்னால எழுத முடியும், நான் குரூப் 4 தான் எலிஜிபிலிட்டி, எனக்கு குரூப் 4 தான் டார்கெட்டு, 2026 குரூப் 4 வருமா சார், வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா சார், மறுதேர்வு ரீ எக்ஸாம் நடத்துவாங்களா சார்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள் சில ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறீங்க, ரைட்டா? நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, இங்க பாருங்க, கத்து கத்துன்னு கத்தியாச்சுங்க. எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, எப்படி TNPSC கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாங்க, எப்படி கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாங்க, ஒரு இன்ச் அசர மாட்டேங்கிறாங்க, ஒரு பதில் இப்ப கூட வரல. 20 நாள் மேல கத்துறோம், ரைட்டா? ஜூலை 12 ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் 20 நாள் மேல ஆயிடுச்சு. இங்க பாருங்க, சமூக வலைதளத்துல எல்லாமே கத்திட்டோம், பதில் இல்ல, கொஞ்சம் கூட பதில் சொல்லல. ஃபேமஸ் யூடியூபர்ஸ் எல்லாம் கத்திட்டாங்க, பதில் இல்ல. எதிர்கட்சி தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு எல்லா தலைவர்களும் கேட்டுட்டாங்க, பதில் இல்ல. வழக்கு தொடர முடியுமான்னு சொல்லிட்டு நானே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதுல நமக்கு பாதகமா தான் அமைய போகுது. ஏன்னா நம்ம 10ஆம் வகுப்புன்னு சொன்னோம் அப்படின்னா அவங்க என்ன எடுத்துட்டு வருவாங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தரம்னு சொல்லிருக்கோம் எடுத்துட்டு வருவாங்க. அதனால நமக்கும் பாதகம் தான், பிளஸ் தாமதம் ஆகும். பிளஸ் போராட்டம், இந்த தஞ்சாவூர்ல சில இடங்கள்ல வந்து போராட்டம் நடத்திருக்காங்க, போராட்டங்களுக்கு பதில் இல்ல. போராட்டம் நடத்துறது ஓகே, ஆனா அதுக்கு வந்து அப்படியே மீடியா வந்து எடுத்துட்டு வரணுமே, மீடியால 1-2 செய்தி போட்டுட்டு போயிடுச்சு, அது அப்படியே மீடியா பரப்பி எல்லா மக்களுக்கும் பரப்பணுமே. எதிர்கட்சி தலைவர் கேட்டாரு, பதில் வந்துச்சா? அதுமாதிரி மீடியா சொன்னுச்சு, பதில் வந்துச்சா? சோ அப்ப மீடியா ஃபுல்லா பரப்பணுமே, அதுக்கு பதில் இல்ல. ஸோ ஏகப்பட்ட விஷயத்துக்கு TNPSC இப்ப வரைக்கும் ஒரு இன்ச்சு நகரலைங்க, ஒரு இன்ச்சு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாங்க, எப்படிங்க அது? கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ விஷயம், இவ்வளோ கேள்வி கேட்டிருக்கோம், கொஞ்சம் கூட ஒரு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும், அதாவது மறுதேர்வு ரீ எக்ஸாம் கேட்குறீங்களா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்றேன், ரீ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான், ரைட்டா? நான் அதை தெளிவா சொல்லிக்கிறேன். நம்ம வேகன்சி இன்க்ரீஸ் பண்றதை வேணா கேட்கலாம். நான் ஆரம்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், எப்ப வேகன்சி சொன்னதுல இருந்து இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கேன். 10,000ல இருந்து 15,000 வேகன்சி வந்து ஏத்தணும், வேகன்சி கண்டிப்பா இன்க்ரீஸ் பண்ணணும். ஆனா ரீ எக்ஸாம் இப்ப அக்டோபர் ரிசல்ட்னு சொல்லிட்டாங்க. லீகலா நமக்கு லீகல் பேக்கப் இருந்தா கூட கண்டிப்பா மறுதேர்வுன்னு சொல்லிட்டு ஆணித்தரமா நிக்கலாம். அதனால நான் சொல்லிக்கிறேன், ஏன்னா நீங்க படிக்கிற அந்த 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 ஒரு இது இருக்குல்ல, அதாவது அந்த டைம் இருக்குல்ல, அது பாதிக்க கூடாது, அதுக்காக சொல்றேன். ஏன்னா ஒரு சைட்ல குரூப் 2 2A படிச்சுட்டு இருப்பீங்க, ஒரு சைட்ல குரூப் 4 போட்டு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருப்பீங்க. இல்ல நீங்க பிரைவேட் ஜாப் போய் கூட படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல பிரைவேட் ஜாபுக்கே போயிடுங்கிற, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காக நான் சொல்றேன். அதுக்காக நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அதாவது நம் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, சிம்பிளா நான் சொல்லிடுறேன். இனிமேட்டு TNPSC எதிர்காலம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தா ஓகே, எப்படின்னா அவங்களுக்கும் பிரச்சனை வராது, நமக்கும் பிரச்சனை ஆகுங்கிறத என்னோட தனிப்பட்ட நிலைப்பாடை நான் சொல்றேன். 2026ல இருந்து 2036 10 வருஷம் சிலபஸை மாத்தவே கூடாது. ஒரே சிலபஸ்ல மெயின்டைன் பண்ணணும். எப்படிப்பட்ட சிலபஸ் அது இருந்தா எந்த பிரச்சனையும் யாருக்கும் வராது அப்படின்னா, எல்லாத்துக்கும் சாதகமாக கூடிய ஒரே சிலபஸ் என்ன அப்படின்னா, எப்படி இருந்தா வராதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. அதாவது தமிழ் இருக்குல்ல, தமிழை வந்து எலிஜிபிலிட்டி பேப்பரா மாத்திடணும். தமிழை எலிஜிபிலிட்டி பேப்பரா மாத்திடணும்னா 100க்கு 50 கேள்விகள் தமிழ்ல சரியா இருந்தாலே போதும். ரைட்டா? இதனால வடக்கு நண்பர்கள் உள்ள வரதையும் தடுத்து நிறுத்திடலாமா? தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பரா மாத்தியாச்சுன்னா, அதனால 50 கேள்விகள் சரியா இருந்துச்சுன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி ஓகே, நீங்க எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஜிஎஸ் மேத்ஸ் மட்டும் கணக்குல எடுத்துக்குவோம். அதாவது ஜிஎஸ் மேத்ஸ் மட்டும் ஸ்கோரிங் பேப்பரா வச்சுக்கலாம். உங்க ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஸ்கோரிங் பேப்பரா ஜிஎஸ் மேத்ஸ் 200 கேள்வி 200 கேள்வி 200 கேள்வி ஸ்கோரிங் பேப்பர்னு வச்சிடலாம். ரைட்டா? இதனால வடக்கு நண்பர்கள் உள்ள வரதையும் தடுத்து நிறுத்திடலாம். ரைட்டா? ஒட்டுமொத்தமா தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் சேர்ந்த நபர்கள் மட்டும் உள்ள போற மாதிரி உறுதிப்படுத்த முடியும். பிளஸ் ஜிஎஸ் மேத்ஸ் ஸ்கில் திறமை யார் யாருக்கோ அவங்களா உள்ள போயிடலாம். முடிஞ்சா பிரச்சனை முடிஞ்சா? இப்போ நீங்க கேட்பீங்க, சார் இப்ப இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது சாதகமா இருக்கும். இங்க பாருங்க, தமிழ்ல எப்படி பார்த்தாலும் 60 கேள்வி இலக்கணங்கிறத யாரா இருந்தாலும் படிச்சிடலாம். அது இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ யாரா இருந்தாலும் 60 கேள்வியை படிச்சிடலாம். இலக்கணம் ஈஸிங்க. மீதி 40 கேள்வி லக்கு தானே, ஆப்ஷன் எலிமினேஷன் தானே. 40 கேள்விக்கு எது மொழி தேவை? இங்கிலீஷோ தமிழோ யார் போய் அடிச்சு விட்டாலும் 40க்கு 30, 40க்கு 20 லக்கில் வந்து அடிச்சு விட்டுலாமா? 40க்கு 20 ஒருத்தவங்க அடிச்சு விட்டுருவாங்க, 40க்கு 30 அடிச்சு விட்டுருவாங்களா? ஏங்க கொரியால இருந்து கொரியாக்காரன் வந்து எழுதுனால 40க்கு 30 எடுத்துருவாங்க. ஏங்க லக்கு ஆப்ஷன் எலிமினேஷன் பார்த்தா என்னங்க மொழி என்னங்க? அதனால வந்து தமிழை நீங்க எலிஜிபிலிட்டியா மாத்துறது பெஸ்ட், ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸ் ஸ்கோரிங் பேப்பரா மாத்துறது பெஸ்ட். சரி, அப்ப குரூப் 4 குரூப் 2 குரூப் 1க்கு எப்படி வேறுபடும் அப்படின்னா, கேட்கிற கேள்வி லெவல் இருக்குல்ல, அதை குரூப் 4க்கு மீடியமா கேட்டணும், குரூப் 2க்கு ஹையா கேட்டணும், குரூப் 1க்கு வெரி ஹையா கேட்டணும். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சா? அடுத்த 10 வருஷம் முடிஞ்சு போச்சா? ஒட்டுமொத்த பிரச்சனை முடிஞ்சா? தமிழ் இங்கிலீஷ் அடிச்சுக்க தேவையில்லையா? என்ன தமிழ் இப்படி ஈஸி, இங்கிலீஷ் இப்படி ஈஸி, அடிச்சுக்க தேவையில்லையா? ஜிஎஸ் மேத்ஸ்ல இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? ஏங்க ஜிஎஸ் மேத்ஸ்ல தாங்க அவுட் சோர்ஸ் போயிருக்காங்க, போன வருஷமும் போயிருக்காங்க, அதுக்கு முன்னாடி வருஷமும் போயிருக்காங்க, யாருமே எதுவுமே கேட்கலையே. தமிழ்ல நம்ம 90 எதிர்பார்ப்போம் எப்பவுமே, அது கொஞ்சம் டக்குன்னு 30 கேள்வி 40 கேள்வி அப்படியே அடி வாங்கினால நமக்கு ஒரு இது ஆகுது. ரைட்டா? அதனால தான் சொல்றேன், நீங்க அதை பழைய சிலபஸ் மாத்துங்கன்னு சொல்லலாம். நீங்க என்ன நினைச்சிட்டீங்கன்னா, பழைய சிலபஸ் கேட்ட காலத்துல ஈஸியா கேட்டாங்க, புது சிலபஸ் கேட்கிற இந்த புது சிலபஸுக்காக கஷ்டமா கேட்கறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அவங்க சிலபஸை மைண்ட் செட்ல வச்சு இந்த கொஸ்டின் எடுக்கல, பழி வாங்கியிருக்காங்க. எடுக்கணும், அவ்வளவுதான், முடிச்சுடணும், வெள்ளந்தா எடுக்கணும். இது பழைய சிலபஸ் கூத்துனாலும் 2025 வெள்ளந்தா எடுப்பேன்னா பழைய சிலபஸ்ல வெள்ளந்தா எடுத்திருப்பாங்க. இவங்க அவங்க சிலபஸை மைண்ட்ல வைக்கல. அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, 60 கேள்வி தெரிஞ்சது வரணும், 40 கேள்வி எவனுக்கும் தெரியக்கூடாது, அப்படிதான் கொஸ்டின் எடுக்கணும் அப்படிதான் நினைச்சிருக்காங்க. அதுக்கு சிலபஸ் என்ன தரும், சிலபஸ்ல ரெண்டாவதா பார்த்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கேள்வியே வெளில தான் எடுக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால வந்து நீங்க பழைய சிலபஸ் மாத்தினா அந்த பொற்காலம் முன்னாடி எல்லாம் நல்லா கேட்டுட்டு இருப்பாங்க. அப்பெல்லாம் இல்லைங்க, TNPSC மாறிட்டாங்க, இங்க சிலபஸ் மேட்டர் இல்ல. ரைட்டா? அதனால புது சிலபஸோ பழைய சிலபஸோ எலிஜிபிலிட்டியா மாத்திட்டா பிரச்சனையே இல்லை.
எலிஜிபிலிட்டி, that's it, முடிஞ்சு போச்சா? அதனால ஏன்னா நீங்க இப்ப வேலைக்கே போறீங்க அப்படின்னா இந்த மெயில் இந்த மாதிரி அனுப்புறப்ப, லெட்டர் அனுப்புறப்ப மட்டும் இந்த டிரான்ஸ்லேஷன் மட்டும் தெரியணும். வேற எங்க உங்களுக்கு தமிழ் இலக்கியம் தமிழ் இலக்கணம் பயன்பாடுல இருக்கு? ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா, ஒரு TNPSC சம்மந்தப்பட்ட ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா, அரசு வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா இந்த லெட்டரு இமெயில் அனுப்புறதை தவிர வேற எங்க உங்களுக்கு இலக்கிய இலக்கணம் தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? தமிழர்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் மொழி உணர்வு வரணும், அது மொழி பற்று வரும், அதுல மாற்ற கருத்தே இல்லை. ஆனா பிராக்டிகலா எங்க பயன்பாடு இருக்கு? இப்ப நீங்க ஜிஎஸ் மேத்ஸ்ல வச்சு கூட ஜிஎஸ் பாலிட்டி தெரிஞ்சுக்கணுமா, சட்டம் தெரிஞ்சுக்கணுமா, உள்ள தெரிஞ்சாதானே உங்களுக்கு நகர்த்த முடியும். எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் தெரிஞ்சுக்கணுமா, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போனீங்கன்னா எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சுக்கணுமா, தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கூடாதா? ஐஎன்எம் தெரிஞ்சுக்கணுமா? தேசப்பட்டு இருந்தா தானே சரியா வேலை செய்வீங்க, எந்த லஞ்ச ஊழல் வாங்காம. ஐஎன்எம் முக்கியமா, ஹிஸ்டரி முக்கியமா, பாலிட்டி முக்கியமா, எக்கனாமிக்ஸ் முக்கியமா, மேத்ஸ் முக்கியமா? உள்ள போய் கணக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப உள்ள பிராக்டிகலா அடுத்த 40 வருஷம் உங்களுக்கு யூஸ் ஆகுறது இந்த ஜிஎஸ் மேத்ஸ் தான். தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழி உணர்வா ஒரு மொழி பற்ற தெரிஞ்சு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். ரைட்டா? அதனால வந்து தமிழ் எனக்கு தெரிஞ்சு எலிஜிபிலிட்டியா மாத்துறது பெஸ்ட். தமிழை எலிஜிபிலிட்டியா மாத்திட்டு ஜிஎஸ் மேத்ஸ் ஸ்கோரிங்கா பார்த்தா வச்சுட்டா அப்படின்னா அடுத்த ஒரு 10 வருஷம் எந்த பிரச்சனையும் வராம ஆஸ்பிரன்ஸும் நல்லபடியா எக்ஸாம் எழுதி நல்லபடியா போஸ்டிங் வாங்குவாங்க. டிஎன்பிஎஸ்சிக்கும் எந்த கெட்ட பேரும் வராது. கரெக்டா? ஸோ என்ன இது வந்து என் பக்க நிலைப்பாடு தான். சில ஸ்டூடெண்ட்ஸ் இதுல மாறுபடலாம், பழைய சிலபஸ் கொண்டு வரலாம் சொல்லலாம், இல்ல தமிழை ஈஸியா தான் கேளுங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இப்ப நம்ம ரீ எக்ஸாம் வச்சாலும் 10th ஸ்டாண்டர்டுக்குள்ள தான் கேட்கணும் அப்படின்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாதுங்க அவங்கள. அவங்க பாருங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணையம். ஏன்னா நான் கொஸ்டின் எடுத்திருக்கேன், அது ஈஸி மீடியம் டஃப் இதுல வேணா வந்துக்கும், அவ்வளவுதான், முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க. புரியுதா? 10th standard கேட்டோம்னா 10th standard தரம் தான் சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அடுத்த எதிர்காலத்துல ஒரு 10 வருஷம் இப்படிதான் இருக்கணும் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது ஓரளவுக்கு எனக்கு அதாவது என் பக்க நிலைப்பாடு இது. ரைட்டா? இல்ல நீங்க மாறுபட்டு உங்களுக்கு ஐடியா இருந்தாலும் சொல்லலாம். ரைட்டா? ஸோ அப்ப நமக்கு வந்து ஒரு 5 விஷயம் முக்கியமா இருக்கு இப்ப. அதாவது எதிர்காலத்துல குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 இப்ப மறுதேர்வு நடக்க பாசிபிலிட்டியே இல்லைங்கிற ஒரு விஷயத்துல வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்து என்ன கேட்கலாம்னா வேகன்சி ஒரு 10,000ல இருந்து 15,000 வரைக்கும் ஏத்தலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கலாம். டிஎன்பிஎஸ்சிக்கு அது எந்த முடிவு எடுக்க முடியாது, கவர்மெண்ட்டை கோரிக்கை வைக்கலாம். ரைட்டா? தமிழக அரசாங்கத்துல கோரிக்கை வைக்கலாம். ஏன்னா 50,000 சொன்னாங்களா இல்லையா, 2 லட்சம் சொன்னாங்களா இல்லையா, 70,000 சொன்னாங்களா இல்லையா, 40,000 இப்ப அமைச்சர் சொன்னாங்களா இல்லையா, சொன்னாங்களா இல்லையா? சொன்ன வாக்க நிறைவேற்றுங்க, முடிஞ்சு போச்சா? சொன்னீங்களா நிறைவேற்றி விட்டுருங்க, அவ்வளவுதான். அந்த தமிழை வந்து எலிஜிபிலிட்டியா மாத்தணும், இது ரெண்டாம் கட்ட கோரிக்கை. மூணாவது, மெயின்ஸ் வந்து தமிழ் மீடியம்ல எழுதுறாங்க அப்படின்னா தமிழ்ல எழுதுறப்ப டைம் அதிகரிக்கும். இப்போ நீங்க இங்கிலீஷ்ல ஒரு சென்டென்ஸ் எழுதுறதுக்கும் தமிழ்ல எழுதி பாருங்களேன், டைம் கிளாக்கை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்களேன், டைம் கிளாக்கை வச்சு இங்கிலீஷ்ல ஃபாஸ்டா முடிச்சிருவீங்க, தமிழ்ல அப்படியே எழுதிட்டே இருப்பீங்க. ஏன்னா தமிழோட எழுத்துக்கள் இருக்குல்ல, அது இங்கிலீஷ் அளவுக்கு ஃபாஸ்டா வராது, அது கொஞ்சம் லானா இப்படி போடணும், அதை இங்கிலீஷ்ல இட்டுன்னு போட்டு முடிச்சு போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்ப தமிழ்ல எழுதுற டைம் அதிகரிக்கும். இது வந்து சயின்டிபிக்லி ப்ரூவன். அதனால டைம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இன்க்ரீஸ் பண்ணணும். ரைட்டா? மெயின்ஸ் வந்து தமிழ்ல திருத்துறவங்க சரியா திருத்தணும்.
தமிழ்ல எழுதுனாலே தமிழ்ல தானே எழுதிருக்காங்க, எங்கிட்டு போய் சோர்ஸை கலெக்ட் பண்ணி எழுதிருப்பாங்க, எப்படின்னு தப்பா தான் எழுதிருப்பாங்க. மைண்ட் செட்லேயே பார்த்தா தப்பா தான் தோணும், ரைட்டா? அதனால வந்து தமிழ்ல எழுதுனவங்க கூட சோர்ஸ் நிறைய கலெக்ட் பண்ணி நல்ல வேலிட் பாயிண்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால திருத்துறவங்க பார்ஷியாலிட்டி பார்க்க கூடாது. இங்கிலீஷ்னா கொஞ்சம் ஹைடெக்ல எழுதிருப்பாங்க, எப்படியோ எப்படி நல்லா தான் எழுதிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. அது மாதிரி தமிழ்னாலே எப்படி உங்களுக்கு சோர்ஸ் கிடைச்சிருக்காது, எதையாவது எழுதி வைப்பாங்க அப்படிலாம் நினைக்க கூடாது. நீங்க எப்படி ப்ரீ டிட்டர்மைன் பண்றீங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது, ரைட்டா? யாரா இருந்தாலும் அங்க என்ன எழுதிருக்காங்க கண்டென்ட்டுக்கு மார்க் போட்டு போயிட்டே இருக்கணும். அதனால தமிழ்ல திருத்துறவங்க சரியா திருத்தணும். 2026 குரூப் 4 கண்டிப்பா நடக்கணும். இப்ப என்னன்னா வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணிட்டா குரூப் 4 நடக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா சொன்ன 40,000 வேகன்சி ஆச்சுங்க, 50,000 வேகன்சி மொத்தமா TNPSC ஒட்டுமொத்தமாக 50,000னா குரூப் 4 20,000 இருக்கும்ல. இப்போ ஒரு 10,000 அடுத்த மாசம் அடுத்த வருஷம் 10,000 முடிஞ்சு போச்சா, முடிஞ்சு போச்சா, 10 10 முடிஞ்சு போச்சா, விற்கலாமா? இப்ப 15,000 அடுத்த வருஷம் வேகன்சி ஒரு 5,000ல இருந்து 6,000 முடிஞ்சு போச்சா, ரைட்டா? அதனால 2026 குரூப் 4 கண்டிப்பா நடக்கணும். சும்மா எலெக்ஷன் அது இதுன்னு காரணம் காட்டக்கூடாது. 2026 கண்டிப்பா குரூப் 4 நடக்கணும், ரைட்டா? ஸோ இது வந்து நம் கட்ட நிலைப்பாடை நான் சொல்லிட்டேன், ரைட்டா? உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம், அந்த சிலபஸ் சேஞ்சில் ஏதாவது இதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, ரைட்டா? மறுதேர்வை பொறுத்த வரைக்கும் கோரிக்கை வைக்கலாம், கோரிக்கை வைங்க, ஆனால் படிச்சுக்கிட்டே வைங்க. நம்ம என்ன, நம்ம வாழ்க்கை முக்கியம், டைம் முக்கியம், டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மறுதேர்வு அந்த அளவுக்கு வாய்ப்பு கம்மி தான். வேக்கன்சி இன்க்ரீஸ் வேணா கேட்கலாம். ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணுங்க, ப்ராக்டிக்கலாக பேசணும், ரைட்டா? இப்போ எனக்கு தெரிஞ்சே ஒரு 2 வாரம் போச்சா, ஒரு 2 வாரம் 3 வாரம் போயிருக்கோம். இந்த மரபு தொடரே 34 பக்கம் தான் நினைக்கிறேன். 34 பக்கம் கொண்ட PDF தான் இந்த மரபு தொடர். இந்த வெளி சோர்ஸ்ல இருந்து போனாங்களே, நேரம் அதே முடிச்சுக்கலாம் போல. மரபு தொடர் 34 பக்கத்தை ஒரு 2 வாரத்தில் முடிச்சு விட்டுருக்கலாம். மீதி ஒரு 4 அகர முதலி எல்லாம் இருக்கு, எல்லாம் 1000 பக்கம் போகுது. அதில் ஒரு ஒரு 20 பக்கம் 20 பக்கம்னு சொல்லிட்டு ஒரு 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 வாரத்துக்கு 20 பக்கம் வச்சாலே ஒரு 5 வாரத்துக்கு ஒரு 100 பக்கம் முடிஞ்சிடும். ஸோ அப்படியே நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கலாம். இருந்தாலும் பிரைவேட் ஜாப் போயிடுவாங்க, போயிடுங்க. ஏதாவது கடன் பிரச்சனை இல்லை எனக்கு பிரைவேட் ஜாப் போயிடுங்கிறவங்க போயிடுங்க. பிரைவேட் ஜாப் படிச்சுட்டே TNPSC எழுதுறவங்க எழுதுங்க, ரைட்டா? உங்க சாய்ஸ் தான், உங்கள் கையில் தான் உங்க வாழ்க்கை, சரியா? உங்க கையில தான் உங்க வாழ்க்கை இருக்கு, எண்ணம் போல் வாழ்க்கை. அதனால உங்க கையில தான் இருக்கு. நான் வந்து வற்புறுத்தலாம் முடியாது, ரைட்டா? ஸோ என்ன ப்ராக்டிக்கலா என்னால் பண்ண முடியுமோ, என்ன ப்ராக்டிக்கலா உங்களால கேட்க முடியுமோ TNPSC, அதை தான் சொல்றேன். இருந்தாலும் இந்த மாதிரி TNPSC பிடிவாதமா இருக்கிறது சத்தியமா இது நல்லது இல்லை, ரைட்டா? ஏன்னா இவ்வளோ கோரிக்கை வச்சுட்டோம், ஒரு பதில் கூட இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? இதுக்கு மேல TNPSC அந்த பில்டிங் முற்றுகையா பண்ண முடியும், என்ன செய்ய முடியும்? என்ன எல்லாத்தையும் செஞ்சுட்டோம், ரைட்டா? இப்போ வரைக்கும் ஒரு பதில் சொல்ல TNPSC பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால வந்து நம்ம ட்ராக்கிங் பார்க்கணும், இந்த மாதிரி டிமாண்டையும் வைக்கணும். நம்ம எந்த விதத்துலையும் நம்ம வாழ்க்கை போயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்டா? மாசம் மாசம் வருமானம் வரணும், ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல வாழணும், சொசைட்டி முன்னாடி நல்லபடியாக ஒரு நல்ல நேம் வாங்கணும், சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம நேமை ப்ரூவ் பண்ணி காட்டணும், நிரூபிச்சு காட்டணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், இந்த ஒரு ட்ராக்ல கொண்டு போக. இந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் உங்க கமெண்ட்ஸ் என்னங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க, சரியா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you students.